ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டுவெல்த் ஸ்டாண்டர்ட் சுவாலஜி, அதாவது pure science zoology, Tamil medium and English medium book பேக்கில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம வந்து லெசனில் இன்டீரியராக இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் வந்து அப்டேட் பண்ணியாச்சு. அந்த வீடியோஸை பார்க்கல அப்படின்னா பிளேலிஸ்ட்டில் twelfth biology botany zoology important question ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுன்னு இருக்கும். அதில் வந்து செக் பண்ணி பாருங்கள். நம்ம வந்து பியூர் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் லெசனில் இருக்கக்கூடிய எல்லா கொஸ்டினுமே இம்பார்ட்டன்ட் தான், சரிங்களா? கிட்டத்தட்ட நமக்கு வந்து எத்தனை கொஸ்டின் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு தான். பதினாலுன்னா அதில் வந்து நாலு வந்து ஒன் மார்க்ஸு, மீதி பத்து கொஷின் தான். அந்த பத்து கொஷினை படிச்சுட்டா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஏ பத்து மார்க்ஸ்க்கு வந்து வாய்ப்பு இருக்குது. பத்து மார்க்ஸ் ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஆறு லெசன் ரொம்ப ரொம்ப முக்கியம். நூற்றி பத்து மார்க்ஸ் வந்து கொஷின் கேட்குறாங்கன்னா இந்த ஆறு லெசன்லேருந்தே நமக்கு எவ்வளோ வரும் அப்படின்னா ஒரு அறுபது மார்க்ஸ் அல்லது எழுபது மார்க்ஸுக்கான ஸ்கோரிங் வந்து என்னது இந்த ஃபஸ்ட்டு ஆறு லெசன்லேருந்து வரும், சரிங்களா? ஃபஸ்ட்டு ஆறு லெசனில் மூணு லெசன் ரொம்ப முக்கியம், அதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் படிங்க. அதில் ஃபஸ்ட் லெசன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால் ஃபஸ்ட் லெசனில் இருக்கக்கூடிய எல்லா கொஷினும் படிச்சிருங்க. ஒரு ரெண்டு கொஷின் மட்டும் தான் சொல்லலை, மற்ற எல்லா கொஷினும் சொல்லியிருப்பேன். ஏன்னா அந்த ரெண்டை வந்து செகண்டரியாக படிங்க, சரிங்களா? அதுக்காக படிக்காமல் விட்டுறாதீங்க, அதை படிச்சிருங்க. ஏன்னா ஃபஸ்ட் லெசனில் இருக்கக்கூடியது பத்தே கொஷின் தான். அதில் ஃபைவ் மார்க்ஸ்ன்னு பார்க்குறப்ப ரெண்டு தான். இந்த இள உயிர் நிலை, சாரி இந்த பதினாலு பல்வேறு உயிரினங்களுக்கு காணப்படும் பல்வேறு வகையான ஒருங்கிணை முறை இதுவும். அதுக்கடுத்து கண்ணின பெருக்கம்னா என்ன, அது வந்து எடுத்துக்காட்டு அல்லது விவரி அப்படின்னு வரக்கூடிய கொஷின்ஸ் மட்டும் தான் பிக் கொஷினு. மற்றது எல்லாமே சிம்பிளான கொஷின், சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு அஞ்சாவது கொஷினை படிச்சிருங்க, அதுக்கடுத்து ஏழு படிச்சிருங்க, அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா பத்து முக்கியமானது. எட்டாவது கொஷின் அதுவும் வந்து என்னது முக்கியமானது படிச்சிருங்க. பதினொன்றில் பார்த்தீங்கன்னா இந்த கொஷின் ஏ பி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து பன்னெண்டாவது கொஷின் இது வந்து படிச்சிருங்க. இதுலையுமே ரெண்டு இது இதில் தனித்தனியாக டூ மார்க்ஸாக கேட்கலாம். வெளிக்கருவுதல்னா என்ன, உட்கருவுதல்னா என்ன, இந்த கொஷின் திருப்பி திருப்பி பப்ளிக் எக்ஸாம்ஸ்லுமே கேட்டிருக்காங்க. அதனால் இந்த ரெண்டாவது கொஷினை படிச்சிருங்க. இள உயிரி நிலை எவ்வாறு அந்த பதிமூணாவது கொஷின், அதுக்கடுத்து பதினாலாவது கொஷின் மு முக்கியமானது படிச்சிருங்க. ஆல்ரெடி நம்ம வந்து சுவாலஜிக்கு ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே ஒரு சில இது அப்டேட் பண்ணியிருக்கோம். பியூர் சயின்ஸ் சுவாலஜிக்கு updated material one or two வந்து இருக்குது, அதையும் அப்டேட் பண்ணிட்டுன்னு நினைக்கிறேன். சப்போஸ் வந்து அப்டேட் பண்ணலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள், அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். அதே போல் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ், சரிங்களா? இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இது வந்து சாரி இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மார்க் பண்ணி வச்சிங்க. இங்கிலீஷ் மீடியம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது கொஷினு ஏழு எட்டு சேம் அதே தான், பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு. இந்த ஆறு ஒம்போதும் செகண்டரியாக படிங்க, மற்றது எல்லாமே ப்ரைமரியாக படிச்சிருங்க. ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா first lesson, second lesson, third lesson. அதனால் ஃபஸ்ட்டு லெசனை ஸ்கிப் பண்ணாமல் படிச்சிருங்க. ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. நம்ம பாட்னிக்கு பார்த்தீங்கன்னா லைன் பை லைனாக இருக்கக்கூடிய interior question one mark, two mark, three mark and five mark questions இது எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வந்து சுவாலஜிக்கும் வேணும் அப்படின்னா அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். அதே போல் முடிஞ்சால் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.